வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ நார்த்தங்காய் பறிச்சுட்டு வந்தேன் மரத்துலேருந்து. வெளியில் வச்சுருக்கிறேன் நார்த்தங்காய் மரம். அதிலேருந்து பாட்டி என்ன பண்ணுறேன், அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நார்த்தங்காயை பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதில் என்ன சத்துக்கள் இருக்குது, அந்த இலையில என்ன செய்யலாம் அப்படின்ற ஒன்று, அதில் நிறையா சத்துக்கள் இருக்குதுன்னு நிறைய நிறைய பேர் நிறைய விதமாக சொல்கிறாங்க. அது பாட்டிக்கு தெரியாது. எங்கள் அம்மா எங்களுக்கு என்ன, எங்கள் வீட்லேயும் இருந்தது பெரிய நார்த்தங்காய் மரம். அது எங்கள் அம்மா நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வந்தோம்னா எங்களுக்கு ஜூஸாக புழிஞ்சு எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. எங்களுக்கு இருமல், இந்த காய்ச்சல் இதெல்லாம் வராது, அடிக்கடி வராது. காய்ச்சல் சீக்கிரம் வராது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது இதில். ஓகேவா? இதில் இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் பறிச்சுட்டு வந்தேன். 4 காய் இருந்துச்சு, 2 காய் சின்னதாக இருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். ஒரு காய் கூட விட மாட்றாங்க. ரோட்டில் போகிறவங்க, ரோட்டில் வெளியில் வச்சுட்டேன் அந்த மரத்தை. பறிச்சுட்டு போகிறாங்க. பறிச்சுட்டு போனால் பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாகி பறிச்சுட்டு போய் அவங்க உணவாக பயன்படுத்தினா என் பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் பயன்படுத்தணும்னு சொல்லி தான் நான் வெளியிலேயே மரம் வச்சுருக்கிறேன். அப்படி தான் நான் வேறு மரங்கள்லாம் வச்சுருந்தேன். எல்லாம் வேரோட வேரோட பிடுங்கிட்டு போயிட்டாங்க. நிறையா மருத்துவ செடியெல்லாம் வச்சுருந்தேன் வெளியில், பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அது தப்பிச்சு அது பெரிய மரமாயிட்டா விட்டுருவாங்க, இலையை பறிச்சுட்டு போவாங்க. அது கொஞ்சம் செடியாக இருந்தாக்கா தெரிஞ்சவங்க, நல்லா விஷயம் தெரிஞ்சவங்க அதை பறிச்சுட்டு வேரோட தூக்கிட்டு ஓடிடுவாங்க. ஓகேவா? இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மருத்துவ குணம். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இதை நறுக்கி ஜூஸாக போட்டு எங்களுக்கு ஸ்கூலில் இருந்து வந்தோம்னா எங்களுக்கு ஜூஸாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க. வேஸ்ட்டே பண்ண மாட்டாங்க, எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அந்த காலத்தில் எல்லாருமே இது குடித்தாங்க. இப்போ வந்து யாரும் இது ஊறுகாயை தான் பயன்படுத்துகிறாங்க. நிறையா பேர் தெரிஞ்சவங்க இதை வேஸ்ட் பண்ணுறதில்ல, பச்சடி பண்ணி சாப்பிட்றாங்க, ஊறுகாயை பயன்படுத்துறாங்க. பாட்டி வந்து பச்சடியும் பண்ணுவேன், ஊறுகாய் நல்லா கொஞ்சம் வெல்லம்லாம் போட்டு பச்சடி பண்ணால் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஊறுகாயும் போட்டு வச்சுருக்கிறேன் பாட்டி. நார்த்தங்காய் ஊறுகாய் நிறையா போட்டு வச்சு எல்லாருக்கும் கொடுத்தும் விடுவேன், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுவேன். பார்த்திங்கன்னா காய்ச்சல் வராது. இது அப்பப்போ குடித்தோம்னா, புழிஞ்சு குடித்தோம்னா காய்ச்சல் நல்லா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இது ஜூஸாக புழிஞ்சு கொடுத்தோம்னா காய்ச்சல் போயிடும். அந்த மாதிரி எங்களுக்கு போயிருக்கு, அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி குடித்து பாருங்கள். அப்புறம் வந்து சளி பிடிக்காது. இதில் நிறைய வந்து வெள்ளை அணுக்கள்லாம் நிறையா உருவாகும்னு சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியாது. வெள்ளை அணுக்கள் உருவாகி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், கேன்சர் கூட சரி பண்ணுதுன்னு இப்போ சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியாது, சொல்கிறது தான் கேள்வி. அதனால் பாட்டி உங்களுக்கும் சொல்கிறேன். கேன்சர் கூட இது நல்லா ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ நிறைய பேர் பிடுங்கிட்டு போயிடுறாங்க. தெரிஞ்சு தான் பிடுங்கிட்டு போயிடுறாங்கன்னு தெரியல. ஒரு பழம் கூட மரத்தில் இருக்கிறதில்ல, இலைய கூட பறிச்சுட்டு போயிடுறாங்க. நான் காலையில் வாசல் தெளிக்கும் போது அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு பார்த்தோன்னா இலை கூட இருக்காது, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுறாங்க.
அந்த 4 பழம் எடுத்துருக்கிறேன் பாட்டி. இது ஜூஸாக புழிஞ்சு பாட்டி குடிக்க போகிறேன். இப்போ வெயில் ஆரம்பிச்சிருச்சு. பாட்டிக்கு நேற்றுலேருந்து ஒரு கொஞ்சம் தலைவலி, அதனால் தலைவலி சரியாகும், இது குடித்தா தலைவலி சரியாகும்னு எங்கள் அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது ஏதாவது தலை வலிக்குதுன்னா உடனே இந்த நார்த்தங்காயை ஒன்று பறித்து புழிஞ்சு கொடுத்துருவாங்க, குடிங்க நல்லா ஆயிரும்ட்டு. அதே மாதிரி பாட்டி இப்போ குடிக்க போகிறேன் பாருங்கள். பாருங்கள், பாட்டி ஒரு பழம் எடுத்துருக்குறேன். சின்ன பழம் தான் எடுத்துருக்கிறேன். இதை கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஜூஸு. இதை புழிஞ்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கரைச்சல் ஊற்றி வச்சுருக்கிறேன் பாட்டி. வெள்ளைக்கரைச்சல் உங்களுக்கு தெரியுதா? வெள்ளைக்கரைச்சல் ஊற்றிருக்கிறேன். இப்போ புழிஞ்சிக்கலாம். இது இன்னும் பெருசாகணும். இந்த மாதிரி புழிஞ்சிங்கனாலே சாறு வந்துடும். நம்ம எப்படி சாத்துக்குடி ஆரஞ்செல்லாம் புளியுவோம், அதே மாதிரி தான் இதையும் புளியணும். இன்னும் நல்லா பழமாக ஆயிடுச்சுன்னா இன்னும் நல்லா சாறு நிறைய வரும். பழமாக ஆகிறதுக்கு விடவே மாட்டுறாங்க. நான் இன்னும் ஒரே ஒரு வருஷம்தான் அந்த பழத்தை எடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் எடுக்கவே முடியறதில்ல. ஒரு பழம் இருக்கிறதில்ல, எல்லாம் தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கு வேறு அவங்க சொந்த மரத்தில் எடுக்கிற மாதிரியே கவக்குச்சி கட்டிட்டு வந்து எடுக்கிறாங்க. என்ன பண்ணுறது, எடுத்துகிட்டு போட்டு ஒழுங்காக அதை பயன்படுத்தினாங்கன்னா நல்லாயிருக்கும். என்னடா இது இப்படி இருக்கே, புளிக்குது கசக்குது அப்படின்னு நினச்சிட்டு தூக்கி போடாமல் அதை பயன்படுத்துனாங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. நான் என் குழந்தைங்களுக்கும் நிறைய, என் பேரன் ரொம்ப இருமுனானா உடனே இந்த சாறை புழிஞ்சு கொடுப்பேன். சுடுதண்ணியில் கொடுப்பேன், புழிஞ்சு சுடுதண்ணியில் குடிப்பேன். நான் பச்சை தண்ணியில் குடிப்பேன், அவனுக்கு சுடுதண்ணியில் தான் கொடுப்பேன், பச்சை தண்ணியில் கொடுக்க மாட்டேன். புழிஞ்சிட்டேன். இந்த கிளாஸில் பாட்டி வெள்ளை கரைச்சல் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூனு அதில் ஊற்றிக்கிறேன். வெள்ளை சர்க்கரை எவ்வளோத்துக்கு எவ்வளோ வெள்ளை சர்க்கரை சாப்பிடாம இருக்கிறீங்களோ அது வரைக்கும் நல்லது. இது வந்து இந்த முட்டி வலி முக்கியமாக பாட்டி எதுக்கு நான் குடிக்கிறேன்னா, எனக்கு 2 முட்டியும் ரொம்ப தேஞ்சு போன முட்டி, படக்கு படக்குன்னு ஒரு ஒரு சமயம் அப்படியே கால் தட்டி கீழே விழுந்துருவேன். கால் அப்படியே எனக்கு ஆடும். என் எலும்பு ரொம்ப தேஞ்சு போன எலும்பு, 2 எலும்புமே. அதனால் இதை அடிக்கடி குடிச்சிக்கிடுவேன். அதுக்கு வேண்டி தான் வாங்கிட்டு வந்தே வச்சேன் அந்த மரம். நர்சரியில் வந்து இது ஒரு கொஞ்சம் பெருசாக வளர்ந்த மரமே வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இதை வச்சு வச்சு நல்லா காய் நல்லா கொடுக்குது. எல்லா மரமும் எல்லா பக்கமும் விற்கிது. நம்மளுக்கு வேணுங்கிற மரம் வாங்கி நட்டு வச்சு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது பாட்டுக்கு வளரும். இந்த மாதிரி பாட்டி உயிர்கள் நல்லா வளர்கிறதுக்கு என்னென்ன வீட்லேயே நம்ம காய்கறிங்களை சாறு புழிஞ்சு வைக்கிறது காமிச்சிருக்கிறேன். சாறு புழிஞ்சு செடிங்களுக்கு ஊற்றுறது அதே மாதிரி ஊற்றுனீங்கனாலே போதும், கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லை. பாருங்கள், இந்த சாறு நல்லா இறங்கிருச்சு.
நல்ல புளிப்பாக இருக்கும், சரியான புளிப்பு இருக்கும். ஆனால் நம்ம குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்கும். இது ரொம்ப பிடிக்கும் பாட்டிக்கு, ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப பிடிக்கும் பாட்டிக்கு. அப்பா நல்ல ஒரு சுவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நார்த்தங்காய் கிடச்சாக்கா கடையிலலாம் கிடைக்கும், எல்லா கடையிலையும் விற்கிறாங்க. எங்கே எதுவுமே இல்லாத ஒன்றுமே இல்லை, கடையில் இருக்குது. நல்லா கொஞ்சம் பழமாக பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த வெயில் சமயம் புழிஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் குடிங்க, உங்கள் வீட்டில் எல்லாருமே குடிங்க. நோய் எதிர்ப்பு சக்தி இதில் அதிகமாக இருக்குது. நுண்ணுயிர்கள் வெள்ளை வெள்ளை அணுக்கலாம், அது வந்து நிறைய உருவாகுமாமா இது இந்த நார்த்தங்காய் சாறு குடித்தோம்னா. இந்த நார்த்தங்காயை இனிமேல் விடாதீங்க, வாங்கி குழந்தைங்களுக்கு புழிஞ்சு கொடுங்க, நீங்களும் குடிங்க. எலுமிச்சம்பழம் ஜூஸோட அருமையாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் சில்லுன்னு தண்ணி வச்சு குடிக்கிறவங்களா இருந்தாலும் சில்லுன்னு தண்ணி வச்சு குடிங்க. சில்லுன்னு குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த வீடியோ பாட்டி இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பார்க்கும்போதே ஒரு லைக் கொடுத்துருங்க. பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கில் பண்ணாமல் பாருங்கள். பாட்டியை வீடியோவை பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா போதும். ஓகேவா? Thank you. பாட்டி இந்த தோலை வேஸ்ட்டு பண்ணவே மாட்டேன். இந்த தோலில் தான் ஆசிட் பவர் அதிகமாக இருக்குது. அதனால இந்த தோலை நான் முக்கால்வாசி அந்த மாதிரி தான் நிறைய நிறைய கிடைக்கும்போது இதை பழச்சாறாக உருவாக்கி வச்சு, பழச்சாறு பதப்படுத்தி வச்சு பழச்சாறாக உருவாக்கி செடிங்களுக்கு ஃபுல்லாக அடிப்பேன். செடிங்களுக்கு பூச்சி விரட்டியாக அடித்து விடுவேன்.